கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவுகள் குறித்து தேசிய மகளிர் ஆணையக்குழு உறுப்பினர் குஷ்பு ஆய்வு செய்தார். கள்ளக்குறிச்சி போலீஸ் ஸ்டேஷனில் கள்ளச்சாராய வழக்கில் எத்தனை பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்பது குறித்து ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் 150க்கும் மேற்பட்டோரை சந்தித்து குடும்பத்தினரிடம் விசாரணை செய்தார்.
மெடிக்கல் காலேஜில் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் நல்லா கொடுத்துட்ருக்காங்க. 3 வகையிலே பிரிச்சிருக்காங்க. எமர்ஜென்சி வார்டில் ஒரு ரெட் ஜோன் இருக்குது, அதுக்கப்புறம் எல்லோ ஜோன் இருக்குது, அதுக்கப்புறம் நார்மல் வார்டு இருக்குது. நிறைய பேர் வந்து ரொம்ப சீரியஸாக இருந்தாங்க, கிரிட்டிக்கலாக இருந்தாங்க. ஸோ அவங்க எல்லோரும் 13 பேர், அவங்க எல்லோரும் வந்து எமர்ஜென்சி வார்டில் கிரிட்டிக்கல் ஜோனில் வச்சுருந்தாங்க. பட் எல்லோரும் குணமடைந்திருக்காங்க. அதுலேருந்து 4-5 பேருக்கு டயாலிசிஸ் கொடுத்துருக்காங்க. டயாலிசிஸ் ஆகி அவங்க குணமடைந்திருக்காங்க. எல்லோரும் போய் பார்த்துட்டு வந்தேன். எல்லோரும் நல்லபடியாக பேசியிருக்காங்க. ஒருத்தருக்கும் இன்னும் கண் பார்வை சரியாக இல்லை. ஏன்னா இந்த கள்ளச்சாரம் குடித்ததுனால, அவங்களுக்கு மெத்தனால் குடித்ததுனால கண் பார்வையில் ப்ராப்ளம் வந்திருக்கு. ஸோ அது அவங்களுக்கு இன்னும் மங்கலமாக தான் இருக்குது. அவங்களுக்கு இன்னும் கண்ணு சரியாக தெரியல. ஸோ அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. என்னென்ன மெடிசன் கொடுத்துட்ருக்காங்க, பாம்பேலேருந்து மெடிசன் கொண்டு வந்திருக்காங்க, டயாலிசிஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா இந்த ஹாஸ்பிட்டல் வந்து இப்போ தான் 3 வருஷத்துக்கு முன்னாடி தயாரான ஹாஸ்பிட்டல். ஸோ கொஞ்சம் வசதிகள் நிறையா இருக்குது. ஆனால் இந்த ஹாஸ்பிட்டல் இல்லைன்னா நினச்சி பாருங்கள், இங்கிருந்து பாதிக்கப்பட்டவங்கள சேலம் வரைக்கும் பாண்டிச்சேரி வரைக்கும் கூட்டிகிட்டு போகும்போது எவ்வளோ பிரச்சனையாக இருந்திருக்கும். ஆனால் 61 பேர் இறந்துருக்காங்க. ஸோ 61 குடும்பம் ஒவ்வொரு தீபாவளிக்கும் ஒவ்வொரு புது வருஷ பருப்புக்கு ஒவ்வொரு ஒரு சந்தோஷமான நிகழ்வு அவங்க வீட்டில் நடக்கும்போது அழுது கொண்டு தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க வீட்டில் இருக்கிறவங்க இறந்துருக்காங்க. ஸோ இது யார் பதில் கொடுக்கணும்னு தான் பார்க்கணும். ப்ளேம் கேம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. ஆனால் நாங்கள் ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்கும்போது பல இடத்துல உங்களுக்கு தவறுகள் தெரியுது, தெரிஞ்சும் தெரியாமல மாதிரி நடந்திருக்காங்க. அது எல்லாமே ரிப்போர்ட் நாளைக்கு டெல்லி போயிட்டு அங்கே சப்மிட் பண்ண போகிறோம்.
சிபிசிஐடி பற்றி சொல்லியிருந்தீங்களா மேடம்?
இதுக்கு சிபிசிஐடி வந்து அவங்க ரிப்போர்ட் கொடுக்கல இன்னும் இது வரைக்கும். நாங்கள் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இது வரைக்கும் எங்களுக்கு வரல. இது சிபிஐக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்கோம். இன்னும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலை. ஈஸியான இந்த விஷயம் சிபிஐக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். ஏன் அதை இன்னும் பண்ணாமல் இருக்காங்க எங்களுக்கு தெரியல. ஸோ பல விஷயங்கள் இருக்குது.
உங்கள் சார்பாக வலியுறுத்துறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா? இப்போ நேரில் வந்து சந்திச்சுட்டு போயிருக்கீங்களா?
சில உமன்ஸ் சில பேர் குடிச்சிருக்காங்க.
இப்போ?
உமன்ஸ் என்ன கேட்டிங்களா? அவங்க என்ன சொன்னாங்க? அவங்க உமன்.
இல்லை, அவங்களுக்கு குடிக்காரங்க வந்து ஒரு வேக் ரீசன்ஸ் கொடுப்பாங்க. கை வலி இருந்தது, கால் வலி இருந்தது, ஒரு குழாவி கடிச்சது, நான் வேறு எதுமா ரொம்ப மன அலைச்சலில் இருந்தேன், அதனால தான் குடிச்சிட்டேன். குடிக்காரனுக்கு குடிக்கிறதுக்கு ஒரு காரணம் வேணும், அவ்வளோதான். சரிங்களா? ஒரு பையன் சொல்கிறான், நான் குடிக்கல, என் ஃப்ரெண்ட்ஸ் என் வாயில் ஊற்றிட்டாங்க. அதான் கேட்டேன், கையில் கழுத்தில் கத்தி வச்சுட்டு வாயில் ஊற்றுனாங்க அவனுக்கு. ஸோ இந்த மாதிரி குடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாக்கா அதுக்கு 1000 காரணங்கள் தேடலாம். சரிங்களா? ஆனால் என்னுடைய கேள்வி ஒன்று தான், இந்த மாதிரி கள்ளச்சாராயம் ஏன் ஈஸியாக அவைலபிள் இருக்குது?